Welcome to Natchathira Kanakku with me Vajra Sai. போன பார்ட் ஒன்ல வந்துட்டு நம்ம நியூமராலஜியை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ ஹிப்ரோ நியூமராலஜியில் நம்பர் ஒன் அண்ட் டூ பற்றி மேம் டீட்டெயிலாக நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு மற்ற நம்பர்ஸ் எல்லாம் நம்ம ஹெலன்ஜி மேம் நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. சொல்லுங்க மேம், நம்பர் த்ரீயை பற்றி சொல்லுங்க மேம்.
ஆ சொல்கிறேன் வஜ்ரா. ஆக்சுவலாக த்ரீ வந்து ரொம்ப ஸ்பெஷல் நம்பர்ஸ். த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா குருவோட ந சேர்ந்த நம்பர். ஸோ இந்த நம்பரில் வந்து என்னென்ன நம்பர் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும், அதான் ஹிப்ரு நம்பர்ஸ். நியூமராலஜி நம்பரும் அதே மாதிரி தான் வரணும், ஹிப்ரு நம்பர்ஸும் அதுதான் வரணும். ஸோ இதில் பார்த்தா நமக்கு வந்து three, twelve, twenty one, forty eight இதெல்லாம் நம்பர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒனில் பேர் வைக்கிறவங்க ரொம்ப நல்லாயிருக்கும். Twenty one and ninety three இந்த நம்பர்ஸில் வந்து பேர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் தேர்ட்டி நைனில் பேர் இருந்ததுன்னா அது வந்து நம்ம எந்த ஊரில் இருக்கோமோ அந்த ஊரில் இருக்கவே மாட்டோம், வேறு ஊரில் தான் இருப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும், அப்ராட் கூட போகலாம், அது மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் ஃபார்ட்டி எயிட் பார்த்தா செம்ம டேலண்ட் இருப்பாங்க, நல்ல நாலேஜ் இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கும். ஆனால் அவங்க டேலண்ட் எதுவுமே அவங்களுக்கு யூஸே ஆகாது, மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும், லேட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஃபார்ட்டி எயிட்னால என்ன யூஸ்? அதுவும் த்ரீ தான். செம்ம ரொம்ப டேலண்ட் இருக்கும். ஸோ அதிர்ஷ்டமும் இருந்து அந்த அறிவும் இருந்ததுன்னா இந்த நான் சொன்ன இந்த மூணே மூணு நம்பர் தான், twenty one, thirty nine and ninety three, இந்த மூணு நம்பர்ஸில் தான்.
Okay
எயிட்டி ஃபோர் கூட அப்படி கிடையாது, ஃபார்ட்டி எயிட் கூட அப்படி கிடையாது. ஸோ இந்த இதெல்லாம் டுவெல்ல பேர் வைக்கும் போது எப்பவுமே நம்ம மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்போமே தவிர நம்மளை பார்த்துட்டே இருக்க மாட்டோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் பிடிவாத குணமும் உண்டு. இந்த டுவெல்ல பேர் இருக்கிறவங்க, த்ரீல பேர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பிடிவாத குணம் உண்டு. ஆனால் நல்ல பிடிவாதம் தான் இருக்கும். சில டைமில் வந்து கொஞ்சம் மற்றவங்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். ஸோ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா twenty one, ninety three and thirty nine. But த்ரீல வந்து டுவெண்ட்டி ஒன்னும் நைன்டி த்ரீ ரொம்ப அதிர்ஷ்டமான எண்.
மேம், நம்பர் ஃபோர் பற்றி சொல்லுங்க மேம். ஆக்சுவலி நம்பர் ஃபோர் வந்துட்டு அவ்வளோ நல்ல நம்பர் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா number thirteen and thirty one இந்த மாதிரி எல்லாம் காம்பினேஷனில் வருதுன்றதுக்காக. ஸோ நம்பர் ஃபோரில் நேம் வச்சா நல்லதா இல்லை ஏன் வைக்கக்கூடாது, அதை சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலாக ஃபோர் வந்து நல்ல நம்பர் தான். எதுவுமே வந்துட்டுல நம்ம பை பர்த்தாக நம்ம பார்த்தோம்னா தேர்ட்டீனில் பிறக்கிறதோ தேர்ட்டி ஒன்ல பிறக்கிறதோ நம்ம கையில் கிடையவே கிடையாது, எல்லாமே கடவுள் கையில் தான் இருக்கு. ஸோ ஆனால் அதில் இருக்கிறவங்களுக்கு பேர் எதில் வைக்கலாம் அப்படின்றது தான். ஸோ ஃபோர் அப்படி காம்பினேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்ட்டீனில் பேர் வைக்கக்கூடாது. சப்போஸ் யாருக்காவது தேர்ட்டீனில் பேர் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த அமானுஷ்ய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இருக்கும் அவங்க லைஃப்பில்.
Okay
ஸோ அதனால் தேர்ட்டீன் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நேமில் பிறந்தது வந்தால் தேர்ட்டீன் ப்ராப்ளமே கிடையாது.
okay
பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தேர்ட்டீனில் பிறந்திருக்காங்க, ரொம்ப சாதிச்சிருக்காங்க.
செம்ம டேலண்டாக இருப்பாங்க, நாலேஜ் இருக்கும், அதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ தேர்ட்டீன் அந்த ராகுவோடைய ஆதிக்கத்தில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா forty nine and ninety four இந்த ரெண்டு நம்பரில் பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து மக்களுடைய ஆதிக்கம் மீன்ஸ் அவங்க அட்ராக்ஷன்ஸ் கிடைக்கும். டாப் லீடராக அவங்களால இருக்க முடியும், அவங்க பல கலைகள் கற்றுக்க முடியும். So forty nine and ninety four. இப்போ கம்பெனியோட பேர் நைன்டி ஃபோர்ல இருந்துன்னா அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் தொழில் அந்த மாதிரி அவங்களுக்கு கான்டாக்ட்ஸு பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எந்த நம்பருமே நல்ல கெட்டதும் கிடையாது. ஆனால் அதில் வந்து ஒரு சில நம்பர்ஸ் மாத்திரம் ரொம்ப நல்ல நம்பர்ஸ். இதில் வந்து forty nine and ninety four நல்ல நம்பர்.
ஓகே மேம், இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் நம்பர் பார்க்க போகிறோம். நீங்கள் புதன் அப்படின்னாலே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போது ஃபைவ் நம்பர் இருக்கிறதுனால ஸோ ஃபைவ் நம்பரில் நேம் வந்ததுன்னா ஓகே சூப்பர், இதை பற்றி யோசிக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கா, இல்லை இதில் வேறு மாதிரி சிக்கல்கள் கூட இருக்கா?
ஆக்சுவலாக ஃபைவ் வந்து உண்மையாகவே ஆல்வேஸ் குட். எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ஷ்டமான எண். மெயினாக வந்து பிஸ்னஸ் அப்படின்னாவே புதன். ஸோ அந்த அஞ்சு அப்படின்னாவே படிப்பு, அறிவு, எல்லாமே சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் கூட அஞ்சு கூட எல்லாத்துலேயும் பேர் வைக்க முடியாது. இப்போ வந்து தேர்ட்டி டூவில் ஃபார்ட்டி ஒனில் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரவுண்டிங் இருந்துகிட்டே இருக்கும், அதாவது ப்ராசஸிங் இருந்துகிட்டே இருக்கும். You never get finalised. நமக்கு எதனாச்சும் வந்து ரிசல்ட் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்லேயும் கிடைக்காது. ஸோ அதில் ஃபைவ்ல நீங்கள் வந்து ரொம்ப லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா fifty nine, ninety five, seventy seven, eighty six இந்த நம்பர்ஸ் மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து ஹிப்ருவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கும். இதில் வந்து நைன்டி ஃபைவ்ல பேர் வைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குலாம் இந்த வைரம் போடுற பழக்கம் வந்துடும், நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃபிஃப்டி நைன் நைன்டி ஃபைவ் வந்து பிஸ்னஸில் ரொம்ப டேலண்டடாக எடுத்துகிட்டு வரும். செவன்ட்டி செவனில் பேர் வைக்கிறது வந்து ரெண்டு கேது, ஒரு கேது ரெண்டு கேது சேர்ந்து, ஒரு கேது சேர்ந்தாவே ரொம்ப ஆன்மீகம், ரெண்டு கேது சேர்ந்தா அவங்க எல்லாத்துக்கும் அஸ்ட்ராலஜி, ஆன்மீகம், நியூமராலஜிலாம் பார்ப்பாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு தொடர்புகள் நிறைய பேர் செவன்ட்டி செவனில் பேர் வச்சவங்க வந்து வெளிநாடு ஈஸியாக பறக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனைகள் இருக்கவங்க எயிட்டி சிக்ஸில் பேர் வச்சுக்கிட்டோம்னா அவங்க இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருப்பாங்க. விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கும் அந்த ஃபைவ்ல.
ஸோ நெக்ஸ்ட் நம்பர் வந்து சிக்ஸ். மேம், நீங்கள் எப்பயுமே வந்து சிக்ஸ் நம்பர் வந்து ஒரு லக்கி நம்பர் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சிக்ஸ் நம்பரை பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஆ ஓகே. ஆக்சுவலாக சிக்ஸ் ஆல்வேஸ் லக்கு. அவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பாங்க. எல்லா லைஃப் உலகத்தில் எல்லா சந்தோஷம் அனுபவிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த சிக்ஸில் பிறக்கிறவங்களுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். தேர்ட்டி த்ரீ அப்படின்றது வந்து குபேர எண். அது ஹிப்ரூவில் நான் சொல்கிறது. அது நியூமராலஜியாக வந்தாலும் சரி, இல்லை ஹிப்ரூ என்னால் வந்தாலும் சரி, அந்த தேர்ட்டி த்ரீல பேர் வச்சா நிச்சயமாகவே அவங்க ரொம்ப வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும்.
அவங்க வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். சுக்கிரன் சப்போஸ் ஜாதகத்துல கெட்டு போயிருந்ததுன்னா, எட்டாவது இடத்துல இருந்ததுன்னா, இல்லைன்னா கன்னியில இருந்தது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும் கண்டிப்பா அந்த தேர்ட்டி த்ரீல இருக்கவங்களுக்கு. பட் சிக்ஸ்ல என்னென்ன ஹிப்ரு நம்பர்ஸ் லக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா twenty four, thirty three, forty two, sixty nine and ninety six. இவ்வளோ நம்பர்ஸ் வந்து ரொம்ப லக்கி நம்பர்ஸ் வந்து சிக்ஸில் தான் இருக்குது. அதில் வந்து ஃபார்ட்டி டூவில் பேர் வைக்கிறவங்க எனி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த நோய் க்யூர் ஆகுற தன்மை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைனில் ராஜி ராஜாவோ ராணியோ மாதிரியே வாழ முடியும் அந்த சிக்ஸ்டி நைனில் பேர் இருந்தால். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஜாதகமும் தேவை. பட் இந்த ஹிப்ரு நம்பர்ல இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான எண்களாக இருக்குது சிக்ஸில் பிறந்தவங்களுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற நம்பர் வந்து ஏழு. செவன்னாலே நீங்கள் வந்து ஆன்மீகம் அண்ட் சந்நியாசம் இது சம்மந்தப்பட்ட மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்போ ஏழு நம்பர் முடியிறவங்க எல்லாருமே சந்நியாசம் போயிடுவாங்களா, இல்லை ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாங்களா? இதை பற்றி சொல்லுங்க மேம்.
ம் ஆக்சுவலாக செவன் வந்து ஆன்மீகம் மாத்திரம் கிடையாது, அறிவு கூட.
ஓகே
பட் வந்து செவன்ல வந்து கண்டிப்பாக பேர் இருக்கக்கூடாது. பேர் இருந்தால் நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க பிறக்கிறதுக்கு அது மாதிரி, இல்லைன்னா திருமண தடைகள் கொடுக்கும்.
ம்
ஸோ அது மாதிரி இருக்கு. ஆனால் கூட செவன் வந்து செவன்டி நைன் அண்ட் நைன்டி செவன்ல பேர் வச்சா அவங்க டாப் லீடராக வந்துடுவாங்க. சரியா? ஆனால் அவங்களோட பர்சனல் லைஃப்ல அஃப்கோர்ஸ் சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கு வேறு விதத்தில் எதனாச்சும் ரெமெடிஸ் அப்படிலாம் பண்ணிட்டாங்கன்னா போகிறோம். பட் ஆனால் seventy nine and ninety seven வந்து செம நம்பர் அந்த செவனில் ப பேர் வைக்கிறவங்களுக்கு.
Okay ma'am. ஏற்கனவே எட்டு நம்பரை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெஹிக்கிள்க்கெலாம் வந்து எட்டாம் நம்பர் முடிகிற மாதிரி வெஹிக்கிள் இருந்ததுன்னா அது வந்துட்டு நல்லதில்லை, எட்டு நம்பர் வந்து லக்கி இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். இப்போ வந்துட்டு எட்டு ஏழாம் நம்பருக்கே வந்துட்டு மேம் நிறைய அதிர்ஷ்ட எண்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டாம் நம்பருக்கு என்னென்ன அதிர்ஷ்ட எண்கள்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ எட்டுக்கும் அதிர்ஷ்ட நம்பருக்கு நான் எப்பவுமே எட்டாம் நம்பர் வந்து பேட் நம்பர் சொல்ல மாட்டேன், எந்த நம்பரையுமே பேட் சொல்ல மாட்டேன். எயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா forty four and seventy one இது ரெண்டுமே ரொம்ப லக்கி நம்பர் தான். ஆனால் ஃபார்ட்டி ஃபோர் வந்து எல்லாத்துக்கும் வைக்க முடியாது. லா ஃபார்முக்கு ஃபார்ட்டி ஃபோர் வைக்கலாம். ஸோ ஃபார்ட்டி ஃபோர் எப்படின்னா ரொம்ப டாப்ல தூக்கிட்டு போயிடும், ஃபாஸ்ட்டாக டக்கு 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 டக்குன்னு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தா அப்படியே கொஞ்சம் சரிவு இருக்கும், திருப்பியும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும், திருப்பி சரிவு இருக்கும். ஆனால் அந்த ஜாதகத்தில் எட்டு வந்து அதான் சனியோடைய ஆதிக்கம் வந்து ஹெல்ப் பண்ணினாதான் அந்த ஃபார்ட்டி ஃபோர் கூட ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி செவன்ட்டி ஒன் கூட அப்படிதான். நமக்கு வந்து கஷ்டங்கள், அதுக்கப்புறம் முன்னேற்றம், அப்புறம் திருப்பி கஷ்டம், திருப்பி முன்னேற்றம். ஆனால் இந்த மற்ற எட்டுல பேர் வைக்கிறவங்க எட்டுல இருக்கிறது வந்து அதிர்ஷ்டம் கொடுக்காது. பட் அந்த ஃபார்ட்டி ஃபோரும் அண்ட் செவன்ட்டி ஒன்னும் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கொடுக்கும்.
ஸோ நம்ம வந்து ஒன்றுலேருந்து எட்டாம் நம்பர் வரைக்குமே வந்துட்டு எல்லா எண்களையும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக ஒன்பது அப்படின்ற நம்பரை பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மேம், எப்பயுமே வந்துட்டு ஒன்று அஞ்சு ஒன்பது இது மூணு தான் வந்துட்டு லக்கி நம்பர்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒன்பதை பற்றி சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா ஒன்பதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் இருக்கு வஜ்ரா. என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்பது வந்து ஒன்றும் அஞ்சு ஒன்பதும் நிறைய பேர் சொல்கிற விஷயம்தான். ஸோ ஒன்பதில் பார்த்தா கொஞ்சம் நிறைய நம்பர்ஸ் இருக்குது, லக்கி நம்பர்ஸ் நம்ம சொல்லலாம். ஆனால் கூட இதில் கூட எல்லா நம்பர்ஸையும் நம்ம வந்துட்டு லக்கியாக எடுத்துக்க முடியாது. இது நியூமராலஜி என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஹிப்ரு நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதில் வந்து டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி செவன் வந்து எப்படின்னா நம்ம செய்கிற வேலைக்கேற்ற ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடச்சிட்டே தான் இருக்கும். So twenty seven and forty five, eighty one, ninety இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்குற நம்பர். அதில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் தான். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ்ல பேர் இருக்கவங்க நம்ம வந்து ஒரு கொண்டு போய் காட்டிலே விட்டுட்டோம்னா கூட அந்த காட்டை வந்து கிளியர் பண்ணி அதில் ஒரு மாளிகை கட்டி அதில் வாழ்வாங்க. அந்த லெவலுக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் வந்து பேர் இருக்கும். இது மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சில் பேர் வச்சோம்னா அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மற்றது வந்து பார்த்தா எயிட்டீன்லலாம் பேர் வச்சோம்னா ஸ்ட்ரகிள், போராட்டம் அந்த மாதிரி நிறைய வரும். தேர்ட்டி சிக்ஸில் பேர் வச்சாலும் அப்படி தான் வரும். ஸோ இந்த மாதிரி சில நான் எண்கள் வந்துட்டு நைனில் பார்த்தா கூட நமக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்குற எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி செவன் நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எயிட்டி ஒன் அண்ட் நைன்ட்டி இதுவும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்டி ஃபோர் அதுவும் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அது ப்ராப்ளம் கிடையாது, அது வச்சுக்கலாம். ஆனால் அறுபத்தி மூணுலலாம் பேர் வச்சா ஒரே ஸ்ட்ரகிள், கஷ்டம், நோய், சர்ஜரி இது மாதிரிலாம் வரும். ஸோ அறுபத்தி மூணில் கூட ஹிப்ரு எண் ஹிப்ரு எண் வர்ற மாதிரி பேர் வைக்கவே கூடாது.
நீங்கள் வந்துட்டு இப்போ ஆஸ்ட்ராலஜினா என்ன, அப்புறமா நியூமராலஜியை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக மேம் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். நியூமராலஜியில் குறிப்பாக இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொரு எண்ணை பற்றியும் மேம் அவ்வளோ தெளிவாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த எண்கள் ராசி உள்ளது, எந்தெந்த எண்கள் ராசி இல்லாதது, அது மாதிரிலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு எபிசோடில் இதே மாதிரி நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.